அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு ஹதீஸ். ஒருவர் ஜுமுஆ நாளில் குளித்து இயன்றவரை தூய்மையாகி தமக்குரிய எண்ணெயை தேய்த்து கொண்டு தமது வீட்டிலுள்ள நறுமணத்தை பூசிக்கொண்டு பள்ளிவாசலுக்கு வந்து அங்கு நெருக்கமாக அமர்ந்திருக்கக்கூடிய இருவரை பிரித்து விடாமல் தமக்கு விதிக்கப்பட்டதை தொழுதுவிட்டு இமாம் உரையாற்ற துவங்கியதும் வாய் மூடி மௌனமாக இருந்தால் அந்த ஜும்ஆவிற்கும் அடுத்த ஜும்ஆவிற்கும் இடையே உள்ள பாவங்கள் மன்னிக்கப்பட்டு விடுகின்றன என்று அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக சல்மான் ஃபார்சி ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். நூல் புகாரி, ஹதீஸ் எண் 883. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த ஹதீஸின் வாயிலாக ஜும்ஆ நாளில் கடைபிடிக்க வேண்டிய பல வழிகாட்டுதல்களை அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு வழங்கியிருக்கிறார்கள். ஒருவர் ஜும்ஆவுக்கு செல்வதாக இருந்தால் அன்று குளித்து தம்மால் இயன்ற அளவிற்கு தம்மை தூய்மைப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பது முதல் வழிகாட்டுதல். தமக்கு சொந்தமான எண்ணெய், நறுமணம் ஆகியவை இருந்தால் அவற்றை பயன்படுத்திக் கொள்ள வேண்டுமே தவிர ஒரு நபி வழியை நடைமுறைப்படுத்தப் போகிறோம் என்பதற்காக யாரிடமும் இவற்றை இரவலாக கேட்கக்கூடாது என்பது இரண்டாவது வழிகாட்டுதல். பள்ளிவாசலுக்கு வரக்கூடிய ஒருவர் அங்கு அமர்ந்திருப்பவர்களை தாண்டி கொண்டு முன் வரிசைக்கு செல்லக்கூடாது என்பது மூன்றாவது வழிகாட்டுதல். ஜும்ஆவிற்கு முன்பாக சுன்னத்தான தொழுகையை நிறைவேற்ற வேண்டும் என்பது நான்காவது வழிகாட்டுதல். இமாம் உரையாற்ற துவங்கியவுடன் மௌனமாக இருக்க வேண்டும் என்பது ஐந்தாவது வழிகாட்டுதல். இவற்றை கடைபிடிப்பதன் மூலமாக அந்த ஜும்ஆவிற்கும் அடுத்த ஜும்ஆவிற்கும் இடையே உள்ள பாவங்கள் மன்னிக்கப்படும் என்பது சுப செய்தி. புரிந்து நடந்து கொள்வோம். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.